Suriya நடித்து லிங்குசாமி இயக்கிய அஞ்சான் திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியானது. அதுவரை வெளியான சூர்யாவின் படங்களிலேயே மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வெளியான படமாக அஞ்சான் இருந்தது. யூடியூபில் டீசர் பல மில்லியன் பார்வையாளர்களை பெற்றதை படக்குழு கேக் வெட்டி கொண்டாடியது. மேலும் படத்தின் டீசர், ட்ரெய்லர் படத்தின் மீதான எதிர்பார்ப்புகளை பல மடங்கு உயர்த்தியது. ஆனால் அஞ்சான் திரைப்படம் ரிலீஸுக்கு பிறகு கடும் விமர்சனங்களை பெற்றது. குறிப்பாக இயக்குனர் லிங்குசாமி ரிலீஸுக்கு முன்பு பேசிய விஷயங்களை எல்லாம் வைத்து ரசிகர்கள் ட்ரோல் செய்ய துவங்கிவிட்டனர். இந்நிலையில் எதிர்பார்த்த வெற்றியை பெறாத அஞ்சான் திரைப்படம் தற்போது புது பொலிவுடன் ரிலீஸ் செய்யப்பட இருக்கின்றது. முற்றிலும் மாறுபட்ட ஒரு படமாக அஞ்சான் திரைப்படத்தை தற்போது சரி செய்திருக்கிறாராம். அஞ்சான் திரைப்படத்தை ரீ எடிட் செய்து ஒரு விநியோகஸ்தர் யூடியூபில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கின்றார். அதற்கு அமோக வரவேற்பு கிடைத்ததாம். அதை ஐடியாவாக எடுத்துக்கொண்டு லிங்குசாமி தற்போது தன் அஞ்சான் திரைப்படத்தை முற்றிலும் புதுமையான ஒரு கோலத்தில் ரீ எடிட் செய்திருக்கிறாராம். ரீ எடிட் செய்து படத்தை பார்த்தபோது லிங்குசாமி அசந்து விட்டதாக தகவல்கள் வருகின்றன. சினிமாவில் எடிட்டிங் ஒரு படத்தின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் என பல தொழில்நுட்ப கலைஞர்கள் சொல்லி கேட்டிருக்கிறோம். பல படங்கள் அதற்கு உதாரணமாகவும் இருந்திருக்கின்றது. அந்த வகையில் அஞ்சான் திரைப்படமும் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு தற்போது ரசிகர்களிடம் வந்துள்ளது. 2014ஆம் ஆண்டு வெளியான இப்படம் சந்திக்காத விமர்சனங்களே இல்லை. அதுவரை சூர்யாவும் இயக்குனர் லிங்குசாமியும் பீக்கில் இருந்தனர். ஆனால் அஞ்சான் திரைப்படத்திற்கு பிறகு அவர்களின் மார்க்கெட் சற்று ஆட்டம் கண்டது எனலாம். குறிப்பாக இயக்குனர் லிங்குசாமிக்கு அதன் பிறகு சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு ஒரு வெற்றி படம் அமையவில்லை. ஆனந்தம், ரன், சண்டைக்கோழி, பையா என மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த ஒரு இயக்குனர் தான் லிங்குசாமி. அவர் மீண்டும் பழைய ஃபார்மிற்கு வந்து தொடர் வெற்றிகளை கொடுக்க வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் எண்ணமாக உள்ளது. அது அஞ்சான் ரீ ரிலீஸுக்கு பிறகு கண்டிப்பாக நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் அஞ்சான் ரீ ரிலீஸ் மற்ற படங்களைப் போல சாதாரணமான ரீ ரிலீஸ் கிடையாது. முற்றிலும் புதிதாக வேறு மாதிரி எடிட் செய்து அஞ்சான் திரைப்படத்தை வெளியிடுகிறார் லிங்குசாமி. எனவே கண்டிப்பாக ரசிகர்கள் ஆர்வமாக இப்படத்தை மீண்டும் திரையில் பார்ப்பார்கள். கண்டிப்பாக படம் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அஞ்சான் ரீ ரிலீஸின் மூலம் சூர்யாவும் லிங்குசாமியும் வரலாற்றை மாற்றி எழுதுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். 2014ஆம் ஆண்டு வெளியாகி தோல்வியடைந்த ஒரு படத்தை ரீ எடிட் செய்து மறு வெளியீடு செய்து ஹிட் அடித்தால் மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். அந்த விஷயத்தை சூர்யா லிங்குசாமி கூட்டணி கண்டிப்பாக அஞ்சான் ரீ ரிலீஸ் மூலம் செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பில் இப்படத்தின் ரீ ரிலீஸுக்காக ஆவலாக காத்து கொண்டிருக்கின்றனர். அஞ்சான் திரைப்படம் நவம்பர் 28ஆம் தேதி மறு வெளியீடு செய்யப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.